வணக்கம் தோழர்களே. 2026 எலெக்ஷனுக்காக பக்கா பிளான் போட்டு, அதுவும் குறிப்பாக பீகார் பிளானோட வந்து இறங்கியிருக்காரு மோடி. துணைக்கு நின்னு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காரு நம்ம எடப்பாடி. இது அத்தனை திட்டங்களையும் தூள் தூளாக்கி உடைச்சு காலி பண்ணி பக்காவா ஸ்கெட்ச போட்டு களம் இறங்கியிருக்காரு ஸ்டாலின். வேற லெவல் சம்பவம் நடந்திருக்குங்க. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல உங்களுக்கு நல்லா தெரியும். 2026 தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலில் எப்படியாவது கூடுதலா கால் பதிக்கணும்ன்றதுக்காக பல்வேறு அசைன்மெண்டோட பாஜக இறங்கியிருக்கு. அதுல பீகார் அசைன்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கு, இன்னொன்னு மகாராஷ்டிரா அசைன்மெண்ட். இந்த ரெண்டையும் வச்சு தமிழ்நாட்டுக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு வழியா முடிச்சு விட்டுட்டு எப்படியாவது எடப்பாடியார் ஆட்சி கொண்டு வந்துட்டோம்னா அவரை பொம்மையா வச்சுட்டு நம்ம ஆட்சி பண்ணலாம் அப்படின்ற பிளானோட இறங்கி இருக்கிறாங்க. அந்த பிளான்ல ரொம்ப முக்கியமான பிளான் என்ன தெரியுங்களா? பீகார்ல கொடுத்தாங்களே 10,000 ரூபாய் தொழில் தொடங்குவதற்காக பெண்களுக்கு முதல் கட்ட தவணையாக 10,000 ரூபாய். அதுக்கப்புறம் அவங்க தொழில் தொடங்கி விரிவாக்கம் பண்ணணும்னா 3 வருஷத்துல 2 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. இது அவங்க பிளான். இந்த பிளானோட அவங்க இறங்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே அறிவிக்க போறாங்க, 10,000 ரூபாய் கொடுக்க போறாங்க. 1 லட்சம் பெண்களை திரட்டி அவங்க அக்கௌண்ட்டுக்கு 10,000 ரூபாய் போட்டு விட போறாங்க. ஒண்ணு நல்ல பெண்கள் ஞாபகம் வச்சுக்கணும், தமிழ்நாடு ஞாபகம் வச்சுக்கணும். இதே 10,000 ரூபாய பீகாரினுடைய இரண்டாம் கட்ட தேர்தலின் போது பெண்களுடைய அக்கௌண்ட்ஸ்க்கு போட்டு விட்டாங்க. இந்த பெண்கள் அக்கௌண்ட்ஸ்க்கு போட்டு விட்டுட்டு கடைசியில என்ன ஆச்சு? ஓட்டெல்லாம் வாங்கி தேர்தலில் ஜெயிச்சு அதே மாதிரி ஓட்டை திருடி எல்லா வேலையும் பார்த்து முடிச்சு விட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு 10,000 ரூபாய் வாங்கினவங்க வீட்டை பூரா இடிச்சானுங்க. இந்த வீடு அனுமதி இல்லாம கட்டப்பட்டுருச்சு, இந்த வீடுக்கு எந்த ப்ரூஃபும் இல்ல அப்படின்னு பொய் சொல்லி இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்ல, தலித்துகளுடைய வீடையும் அடிச்சிருக்கிறாங்க, பாஜக காரன் வீட்டையும் அடிச்சிருக்கிறாங்க. இந்த இடிக்காதவங்களுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க? 10,000 ரூபாயை அரசாங்கத்துக்கு திரும்ப செலுத்து அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பேசிட்டோம், உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். 10,000 ரூபான்னு பல பல பலன்னு போட்டாங்கயா அப்படின்னு நம்ம மக்கள் நம்பிடக்கூடும். இதே போலதான் இங்க மகாராஷ்டிரால 2,000 ரூபாய் நான் போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1,500 ரூபாய் போட ஆரம்பிச்சாங்க. எங்க மகாராஷ்டிரால 1,500 ரூபாய் போட ஆரம்பிச்சு 5 மாசம் போட்ட உடனே மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த அரசாங்கம் 1,500 ரூபாய் போடும். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இதுல ஊழல் நடந்து போச்சு, அதனால இந்த திட்டத்தை நாங்க சரி பண்றோம் அப்படின்னு மொத்தமா திட்டத்தையே முடக்கிட்டாங்க. இப்ப திட்டமே இல்ல, அந்த 1,500 ரூபாய் கொடுக்கற திட்டமே இல்ல. ஏற்கனவே கொடுக்கும் போது கூட அதுல பலருக்கும் வேறு வேறு திட்டங்களில் பலன் இருக்கிறதுனால எல்லாத்தையும் காலி பண்ணி 500 ரூபா கொடுத்தான். 5 மாசமா 1,500 ரூபா கொடுத்து ஓட்ட வாங்கின பிறகு அதை 500 மாத்தினான். அதுக்கப்புறம் கடைசியில் திட்டத்தவே நிறுத்திட்டான். இதுதான் பாஜகவுடைய திட்டம். ஏமாந்துட கூடாது, எல்லாம் வேணாலும் போடியாயே அப்படின்னு நம்ம யாருக்கு போடணுமோ அங்க போட்டுறணும். ஏன்னா பாஜக ஒரு பக்கா பிளான்ல வந்துச்சுன்னா நம்ம என்ன மூளை இல்லாதவங்களா?
அடிச்சு ஆடுற பிளானோட தானே வருவோம். அதோட மட்டும் இல்ல, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சொந்த வீடு கொடுக்க போறாங்களாம். ஒரு குடும்பத்துக்கும் ஒரு சொந்த வீடு. அப்பா, இருக்கிற வீட்டவே இடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க, புல்டோசரை தூக்கிட்டு போய் இவங்க சொந்த வீடு கொடுப்பாங்களா ஒரு ஒரு குடும்பத்துக்கும். அப்புறம் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் அரசு வேலை எப்படி கொடுப்பானுங்கன்னு பாருங்க. ஏங்க, வருஷத்துக்கு 2 கோடி வேலை அரசு வேலை கொடுக்க போறோம்னு ஏற்கனவே சொன்னாங்கங்க. சொல்லிட்டு இன்னைக்கு வரை எத்தனை கோடி வேலை கொடுத்திருக்காங்க? சில லட்சங்களை கூட கொடுக்க முடியல இந்த கும்பலால. 100 நாள் வேலையை செஞ்சோம் இல்லையா, அந்த லிஸ்ட் எல்லாம் சேர்த்து அவங்களுக்கு நாங்க வேலை கொடுத்தோம்னு எழுதி வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதுதான் இந்த கும்பல். இதுங்க வீட்டுக்கு ஒரு வேலை கொடுக்குங்களாம். அதே போல விவசாயிகளுக்கு 2 மடங்கு பொருளாதாரத்தை உயர்த்தி விடுவாங்களாம். இருக்கிற கோவணத்தை உருவி விட்டானுங்க. அதுக்கப்புறம் இப்படி பொருளாதாரத்தை உயர்த்துவாங்க? அப்ப எல்லாமே பொய். இப்படி தகிடு திட்டங்களோடு அறிக்கையை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அதனால எதெல்லாம் நம்ம செஞ்சு தமிழ்நாட்டுல சக்சஸ் ஆச்சோ அதுல எல்லாம் 500 1000 ரூபாய கூட போட்டு ஒரு அறிக்கையை கொடுக்க போது பாஜக. சரிங்களா? இப்படியே வந்தீங்கன்னா admk 150 நாள் 100 நாள் வேலையை கொடுக்க போறாங்களா. ஊரக வேலை வாய்ப்பு இருக்கு இல்லையாங்க, 100 நாள் வேலை திட்டம் இருக்குல்ல, அந்த வேலை திட்டத்தை 150 நாளா ஆக்க போறாராம். கிழிச்சிருவாரு. எங்க 100 நாள் வேலை திட்டத்தவே அழிச்சிட்டானுங்க. இந்தியாவிலே தமிழ்நாடு தான் அதிகமான பொருளை வேலையை வந்து செஞ்சது. 100 நாள் வேலையில அதிகமான சம்பளத்தை வாங்கி நிறைய பணிகளை இந்த சீர்திருத்தம் பண்றது, கால்வாயை வெட்டுறது, கம்மாயை தூர்வார்த்து எல்லா வேலையும் 100 நாள் வேலை திட்டத்துல செஞ்சு முடிச்ச ஒரு மாநிலம் தமிழ்நாடு. சரிங்களா? இப்ப அதிகமான வேலை யார் பாக்குறா? தமிழ்நாட்டுல. அதிகமான பேர் வேலை யாருங்க எங்க பாக்குறாங்க? தமிழ்நாட்டுல. சரிங்களா? அதிகமான நாட்கள் வேலை பாக்குறதும், அதிகமான வேலையாட்களை பயன்படுத்தி கொள்வதும், அதிகமான திட்டங்களை பயன்படுத்திக் கொள்வதும் இந்த 100 நாள்ல நாம தான். இதை உடைக்கணுன்றதுக்காக தான் ஒன்றிய அரசு 60% கொடுக்கும், மாநில அரசு 40% கொடுங்க அப்படின்னு நம்ம மேல ஒரு பெரிய பொருளாதார சுமை தூக்கி போட்டுட்டு வேலையையும் குறைச்சிட்டாங்க. ஏற்கனவே 1 கோடி பேருக்கு மேல தூக்கியாச்சு, 1.5 கோடி பேருக்கு மேல அவங்களே விருப்பப்பட்டு வெளியே போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் போலி அப்படின்னு பொய் சொல்லி எப்படி ஓட்டை காலி பண்ணாங்களோ அது மாதிரி 100 நாள் வேலையும் காலி பண்ணிட்டாங்க. இப்ப 100 நாள் வேலை போயிருச்சு. ஆனா நம்ம எடப்பாடி ஜி வந்து 150 நாளா மாத்துவாராம். என்னங்க அவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் நடந்துட்டு இருக்கு. மக்கள் சார்பா நின்று இந்த உழவனுடைய மகன் பேச வேணாமா? இந்த விவசாயி மகன் பேச வேணாமா? வேடிக்கை பார்ப்பார். 3 விவசாய சட்டங்களை வேடிக்கை பார்த்தவர். சோ இவரெல்லாம் நம்பி நம்ம ஓட்டு போடலாமான்னு ஒரு கேள்வி இருக்கு. இவர் தான் 150 நாள் ஆக்க போறாராம், நம்பிட்டோம். திமுக 1000 ரூபாய் உறுதித்தொகை கொடுக்குறாங்க இல்லையா, இவர் 1500 ரூபாயா கொடுப்பாராம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அம்மா மினி கிளினிக்னு சொல்லி ஆரம்பிச்சு சுடுகாட்டுல வச்சாங்க மினி கிளினிக் கொண்டு போய். கடைசியில அது இல்லாமலே போச்சு. சும்மா கண் துடைப்புக்கான வேலைகளை பார்த்தாங்க. ஜெயலலிதா பீரியட்ல கூட அம்மா உணவகம் நல்ல திட்டம். அன்னைக்கு நான் சின்னதா இருக்கனால நான் கொஞ்சம் புரிஞ்சுக்காம அதை கூட விமர்சனம் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்துகிட்டேன். எப்போ? கொரோனா காலத்துல. அதுக்கப்புறம் அதை குற்றம் சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறது இல்லை நான். ஏன்னா நம்ம வளரும் போது திருத்திக்கிட்டு தானே வளரணும். அப்படி நான் திருத்திக்கிட்டு வளர்ந்தேன். ஆனா இந்த கும்பல் என்னைக்குமே திருத்திக்காதுங்க. 2000 ரூபாய் கொடுப்பாராம், கிழிச்சிருவாரு அப்படியே 2000 ரூபாய். அதுக்கப்புறம் சொல்றாரு எல்லாருக்கும் வேலை கொடுப்பாராம். இருக்கிற வேலையை பாதுகாக்க முடியல. இப்படி இவங்க அதிமுகவும் சில பல திமுகவினுடைய திட்டங்கள்ல 500 ரூபா 1000 ரூபாய கூட போட்டு அடிச்சு விட போறாங்க. இதுல டிவிகே இருக்கு இல்லையா, தமிழக வெற்றி கழகம், விஜய் அண்ணாவுடைய கட்சி, அது கூடுதலா சொல்லுது, வரலாறு காணாத, சாதாரணமான அறிவிப்பெல்லாம் இல்லையா, வரலாறு காணாத தேர்தல் அறிக்கையை வெளியிடுவாங்களாம். அண்ணன் தான் சொன்னாரு, செய்ய முடியாததை நாங்க வந்து கற்பனை பண்ணிட்டு இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு பொய் சொல்ல மாட்டோம்னாரு. அப்புறம் அப்படி வரலாறே காணாத ஒரு வேலையை செய்வாரு, இப்படி சும்மாவே வாயில அடிச்சு விட்டு போறத. நம்ம அண்ணன் தான் சொன்னாரு, வீடு ஆளுக்கு ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு அரசு வேலை, அப்புறம் எல்லாரையும் பட்டதாரி ஆக்கிருவேன், வீட்டுக்கு ஒரு காரு. குறைந்தபட்ச அரசியல் அறிவு இருக்கிறவனா இப்படி பேசுவானா? ஏன்னா இந்தியாவிலே நம்ம தான் பட்டப்படிப்புல முதல் இடத்துல இருக்கோம், உயர்கல்வியில முதல் இடத்துல இருக்கோம், உயர்கல்வியிலையும் ஆராய்ச்சி கல்வியில பெண்கள் முதல் இடத்துல இருக்கிற மாநிலம் நம்ம மாநிலம். PhD MPhil படிக்கிறதுல முதல் இடத்துல நம்ம தான் இருக்கோம். இப்ப உங்களுக்கு சிச்சுவேஷன் புரியுதா? எல்லாத்துலயும் நம்ம முதலிடம் ரெண்டாவது இடத்துல தான் இருக்கோம் இந்தியா முழுதும் ஒப்பிட்டு பார்க்கும்போது. பொருளாதாரத்தில் நம்ம தான் முதலிடம். அதுலயும் குறிப்பாக 14.24% பொருளாதாரத்துல உயர்ந்திருக்கோம். டபுள் டிஜிட் நம்ம தான் உயர்ந்திருக்கோம். இதெல்லாம் பார்க்காம இதுங்க பாட்டுக்கு அடிச்சு விடுறாங்க. நாங்க வீடுதோறும் பட்டதாரிகளை உருவாக்குவோம், வீடுதோறும் காரை கொடுப்போம். இன்னைக்கு தொழில்துறையில இண்டஸ்ட்ரியில புதுசா உருவாக்குறது தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு. இத ஊரே பாராட்டுது, உள்ளூர்காரங்க கண்ண முடிக்க வாங்கினுங்க. ஆக மொத்தம் இந்த 3 பேரும் இப்படி சில பல அஜெண்டாக்களை போட அதிரடியா களை இறங்கியிருக்கு திமுக. அவங்க என்னையா பண்றாங்க அப்படின்னா, ஒரு டீமை செட் பண்ணி வீடுதோறும் விண்ணப்பங்கள் கொடுக்க போறாங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் தனித்தனியா. எப்படி SIRல விண்ணப்பம் வீடு வீடு போய் கொடுத்தாங்களோ, ஓ பாதி பேர் கொடுக்கலையோ, ஏமாத்துறாங்க. ஆனா இவங்க ஒரு ஒரு வீடையும் தனித்தனியா சந்திக்க போறாங்க திமுக. அப்ப வீடுதோறும் விண்ணப்பங்கள் கொடுக்க போறாங்க. அந்த விண்ணப்பத்துல என்ன இருக்கும்? நீங்க உதவித்தொகை பெறுகிறீர்களா? பொங்கல் பரிசு கிடைச்சதா? உங்க குழந்தைங்க படிப்புக்கான உதவித்தொகை கிடைச்சதா? உங்களுக்கு வீடு தேடி மருத்துவம் வருதா? வயதானவர்களாக இருந்தா உங்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருள் வருதா? அவங்க செஞ்சு கொடுத்த சக்சஸ் ஆன திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை குறித்து பெண்கள்கிட்ட ஒரு ஒரு குடும்பத்துல இருக்கிற மக்கள்கிட்ட மொத்தமா மெட்டீரியலை வாங்குறது. அதோட அரசு கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க, அரசாங்கம் இன்னும் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க என்பதையும் சேர்ந்து QR கோடோட ஒரு விண்ணப்ப படிவம் வழங்கப்பட போகுது. 7ஆம் தேதி வர்ற 7ஆம் தேதி கொடுக்க போறாங்க. இந்த விண்ணப்ப படிவத்தை வாங்கி கலெக்ட் பண்ணி அவங்க கேட்டு இருக்கிற பல விஷயங்களை முக்கியமானவற்றை தொகுத்து இவங்க தேர்தல் அறிக்கையாக கொடுக்க போறாங்க. இந்த தேர்தல் அறிக்கையை தயார் பண்ண 12 பேர் கொண்ட குழுவா அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழுவினுடைய தலைவரா இருக்கிறவங்க kanimozhi MP அவர்கள். புரியுதுங்களா? நீ சலுகையிலேயே அறிவிச்சுட்டு ஏமாத்திட்டு போறவன், நான் வீடு வீடா போய் கேட்க போறேன், என் திட்டம் உனக்கு வந்துருச்சான்றதை நான் வீடு வீடா கேட்பேன்.
இன்னும் என்ன செய்யணுன்றதை நான் வீடு வீடா போறேன். ஏற்கனவே திமுக அறிவிச்சிருந்தாங்க, வீடுதோறும் திமுகவினுடைய கட்சி தொண்டர்கள் ஒரு ஒரு வீட்லயும் போய் நேரடியா பேசுறது. RSS இந்த வேலையை பார்க்கும். ஒரு ஒரு வீட்டுக்கும் நேரடியா போய் பேசுறது. ஒரு தெருவு ஒரு 1000 பேருக்கு இத்தனை பேருன்னு ஒரு குழுவை செட் பண்ணிட்டு வீடுதோறும் போய் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, எவ்வளவு அரசினுடைய திட்டங்கள் வந்திருக்குன்னா ஆல்ரெடி போய் பேசுறதுக்கான வேலை போயிட்டு இருக்கு திமுக. அதுல இது என்னடான்னா, மக்கள்கிட்டே அவங்க கோரிக்கைகளை கேட்டு அதுல பிரதானமாக இருக்கிற கோரிக்கைகளை எல்லாம் தொகுத்து இங்கே தேர்தல் அறிக்கையில கொண்டு வர போறாங்க. ஏற்கனவே பல திட்டங்கள் சக்சஸா இருக்கு. அதுல பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை, ரெண்டாவது கட்டணமில்லா பேருந்து பயணம், மூன்றாவது தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், குழந்தைங்க பள்ளிக்கூட காலேஜ் போற குழந்தைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது. இத காலேஜ் படிச்சு முடிச்சுட்டாங்கன்னா அவங்க பிராக்டிசிங், அவங்களுக்கு ஒரு பயிற்சி. இப்ப வெளியே போய் ஒரு பயிற்சி எடுக்கணும், ஒரு குரூப் 1 எடுக்க போறாங்க, குரூப் 4 எழுத போறாங்கன்னா வெளியே போய் பயிற்சி எடுத்துங்கன்னா அதுக்கு ஒரு காசு கட்டணும். ஆனா இவங்களே 1000 ரூபாய் கொடுத்து மாவட்டம் தோறும் பயிற்சி மையங்களை நிறுவி இருக்கிறாங்க. அப்ப அங்க போய் இந்த குழந்தைங்க சேர்ந்தாங்கன்னா மாசம் 1000 ரூபாய் கொடுத்து அங்கேயே தங்கும் விடுதி இருக்கு, எல்லாமே அங்க படிப்பு சொல்லி தராங்க. இப்படி படிச்சு பல பேரு IITல போயிட்டாங்க, பெரிய பெரிய வேலைக்கு, பேங்க் வேலைக்கு எல்லாத்துக்கும் போயிட்டாங்க. உயர்கல்விக்கான இது எல்லாம் அங்கதான் போய் நம்ம பிள்ளைங்க ஜப்பான் மொழியெல்லாம் படிச்சது வெளியே போறோம்னு. உங்களுக்கு புரியுதா? இதுக்கான பயிற்சி தான் நான் முதல்வன் திட்டம். புரியுதா? இந்த நான் முதல்வன் திட்டத்துல படிச்ச குழந்தைங்களுக்கு கூடுதல் பயிற்சி கொடுத்தா அவங்களை எக்யூப் ஆக்கி எங்கெங்க வேலை இருக்கோ அங்கெல்லாம் அவங்களை கூட அனுப்புறது, அங்க அவங்கள சேர வைக்கிறது அப்படின்ற வேலையிலும் தமிழ்நாடு அரசு ஈடுபட்டு. இப்படி அவங்க கையில எடுத்த பல திட்டங்கள் பயங்கர சக்சஸ் ஆகி போச்சு. இந்தியாவில நம்ம தான் பொருளாதாரத்துல முதலிடம், கல்வியில முதலிடம், மருத்துவத்துல இரண்டாவது இடம், இப்படி ஒன்னொன்னா வளர்ந்து போயிட்டு இருக்குங்க. அப்ப இதை இன்னும் வளர்க்கறதுக்காக மக்களிடமே அவங்க கோரிக்கையை கேட்டு அறிக்கையை நான் உருவாக்குவேன், உன்னை அடிச்சு ஓட விடுவேண்டா அப்படின்னு ஸ்டாபானா பக்காவா பிளான் போட்டு ஸ்டாலின் இறங்கி இருக்காரு. இவங்க அத்தனை பேருடைய கனவுலையும் மண்ணள்ளி போட்டிருக்காரு. அத்தனை பேருடைய அந்த தேர்தல் அறிக்கையும் மண்ணை கவ வைக்கிறதுக்கு மாதிரியான பக்கா பிளானோட இறங்கி மக்களை வீடு தோறும் வீதி தோறும் சந்திச்சு வேற லெவல் சம்பவம் பண்ணி விட்டுருக்காரு. எதிர்கட்சிகள் எல்லாம் அரண்டு போய் கிடக்கு, பாஜகவெல்லாம் மிரண்டு போய் கிடக்கு. என்னடா நம்ம ஒரு அடி அடிச்சா இவங்க 9 அடி அடிக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னு கிறுகிறுத்து போயிருக்கிறாங்க. அதானங்க நம்ம ஸ்டைலே, அடிச்சு ஓட வர்றதானே. வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே ஸ்டாலினை பாராட்டுறேன்.